தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். வல்லமை பொருந்தி எம்மையெல்லாம் உறவு வாழ்வுக்குள்ளே அழைத்து நிற்கிற தெய்வமே, பாவிகளாக மானிடர்களாக நாங்கள் வாழ்ந்த பொழுதிலும் எங்களோடு நல்லுறவு ஏற்படுத்த மானிடராக வந்துதித்த தெய்வமே இறைவா, எங்களுடைய பாவங்களிலிருந்து விடுதலை செய்வதற்காக எம்மை போல் ஒருவராகினீர். பாவம் தவிர மற்ற அனைத்திலும் எம்மை போன்று இருந்தீர். இருப்பினும் ஆண்டவரே, இன்றைய நாளிலே சினம் கொள்ளாதிருக்க வேண்டும் என்கின்ற செய்தியை எமக்கு தருகிறீர். நாங்கள் சினம் கொண்டு பிறரை கொலை செய்திருக்கிறோம், பிறருடைய நற்பெயரை கெடுத்திருக்கிறோம், எங்களுடைய உறவுகளோடு நாங்கள் எமது உறவுகளை மேற்கொள்ளாது தவித்து கொண்டிருக்கிறோம். அது குடும்பத்திலே கணவன் மனைவிக்கிடையிலே அந்த உறவு தவிர்க்கப்படுகிறது, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையிலே அந்த உறவு தவிர்க்கப்படுகிறது, நண்பர்களுக்கிடையிலே அந்த உறவு விரிசல் அடைகிறது. ஆண்டவரே, நாங்கள் பிறரை முட்டாள் என்றோ அவர்களை நாங்கள் எமது சகோதரத்துக்குரியவர்கள் என்றோ தள்ளி வைக்கிற அந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் நினைத்து உம்மிடம் மன்னிப்பு வேண்டுகிறோம். எமது வாழ்விலே நாங்கள் நினைத்து பார்க்கிறோம், யாரோடெல்லாம் உறவை முறித்திருக்கிறோமோ ஆண்டவரே, அந்த பலிப்பீடத்துக்கு முன் காணிக்கையை வைத்து விட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்தி கொள்ளுங்கள் என்று அழைக்கிறவரே, நாங்கள் ஒவ்வொருவரோடும் இன்றைய நாளில் நல்லுறவை ஏற்படுத்த அருள் தாரும். நாங்கள் காய்ப்புணர்வு காழ்ப்புணர்வுகளாலும் காய்மகாரத்தினாலும் பொறாமையினாலும் பிறரோடு நாங்கள் நல்லுறவை மேற்கொள்ள தவறிய நேரங்களிலிருந்து விடுதலை பெற்று உம்முடைய அன்பு மகன் மகளாக பிறரோடு நல்லுறவை நமது குடும்பத்திலும் நட்பு வட்டத்திலும் நமது சகோதரத்துவத்திலும் ஏற்படுத்த மக்கள் தருவீராக ஆண்டவரே. ஆமென்.